வணக்கம் Adithya தொலைக்காட்சி நேயர்களே, இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய தினம் இருபது ஆங்கில மாதம் பிப்ரவரி இருபது, Tamil மாதம் மாசி எட்டு, வியாழக்கிழமை, துவாதசி, பூராடம் நட்சத்திரம், சித்தம் சித்தி ஞாமயோகம், தைத்துலம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்தினுடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக இன்றைய தினம் பிரதோஷம். ஸோ இன்று வியாதிபாதத்துடன் கூடிய பிரதோஷம். ஸோ மகா சிவராத்திரியுடன் கூடுகிறது. ஸோ இன்றைய தினம் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீர்கள் என்றால் இந்த வருடம் முழுவதும் பிரதோஷத்தில் வழிபட்ட பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஸோ இன்று முடிந்தவரை வீட்டு அருகே உள்ள இருக்கக்கூடிய சிவபெருமான் தலத்தில் இரவு நேரங்களில் ஆறு மணிக்கு மேலாக பிரதோஷ காலத்தில் நீங்கள் சென்று சிவபெருமானை நந்தியினுடைய இரண்டு காதுகள் வழியாக பார்ப்பது மிக ஒரு புனிதமான ஒரு செயல். அதை நீங்கள் பாருங்கள். ஸோ இன்றைய தினத்தினுடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இன்று மேஷராசியை பொறுத்தவரை இன்று சில கோபங்கள் உங்களுக்கு வந்து போகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் கோபம் உண்டாகும். ஸோ எனவே கோபமான முடிவுகள் வரும்பொழுது, முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது கோபமான வார்த்தைகளும் கோபமான செயல்களும் உங்களுக்கு அதிருப்தியான விஷயங்களையும் உங்களுக்கு எதிர்மறையான முடிவுகளையும் கொடுக்கும். எனவே இன்று முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான நபர்களையும் சந்திக்க வேண்டாம். ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் வெளியூர் பயணம் சிறப்பாக அமையும். இன்று ரிஷபராசியை பொறுத்தவரை பொதுவாகவே இன்று ரிஷபராசிக்காரங்களுக்கு பணம் தாண்டவமாடும். ஸோ உங்களுக்கு தேவைக்கு பணம் கிடைக்கும். யாராவது கொடுத்த கடன்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு போய் கேளுங்க. அவங்கக்கிட்ட இந்த இன்னைக்குன்னு பார்த்து காசு இருக்கும், உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்கள், வெளியூர் பணங்கள், வெளிநாடு தொடர்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சிறப்பாக இருக்கும். மிருகசீடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. மிதுனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும், கவனமாக இருக்க வேண்டும். மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் உறவினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் என்று அனைவரும் உதவி செய்வார்கள். குறிப்பாக புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகளும் முக்கியமான பணிகளும் இன்று நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பழைய கடன்கள் வசூலாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சஞ்சலத்தை தவிர்க்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தேவையற்ற செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் நிமித்தமாக கூடுதல் பயணம் இன்று மேற்கொள்ளலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் புதிய முதலீடுகள் மேற்கொண்டால் அந்த புதிய முதலீடுகள் உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாகன போக்குவரத்தில் மிகுந்த கவனம் தேவை. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வீடு மனை யோகம் உண்டு. வீட்டிற்கு தேவையான உபயோகமான பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வாகனம் ஆல்டர்னேஷன் அல்லது வாகனத்திற்கு தேவையான இன்சூரன்ஸ் போன்ற உப விஷயங்களை நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை யோகம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு அண்டார் அயலர் பக்கத்து வீட்டுக்காரர்களோட ஒரு இணக்கமான போக்கு இன்று உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களின் உதவிகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கிச் சேமிப்பு அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்வீங்க. ஒரு நீண்ட தூரம் பயணம் பண்ணுறதா இருந்தால் ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சுட்டு அவங்க இருக்காங்களா வருவாங்களான்னு கேட்டுட்டு போய் பாருங்கள். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் எளிதில் நிறைவேறும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியடையக்கூடிய நாள் தான் பொதுவாகவே என்று. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பெரியோருடன் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கனவு, உங்களுடைய திட்டம் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாள் என்று. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு மனதில் நினைத்திருந்தவை அனைத்தும் இன்று நிறைவேறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தொழிலில் கவனம் தேவை. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் நம்ம பார்க்கும் பொழுது இன்றைய தினம் துவாதசி, சந்திரமானப்படி இன்று இருபத்தி ஏழாவது நாள். இன்று தில துவாதசி, அதாவது இன்று திலானத்துடன் எள் சாதம் வைத்து படையல் வைக்க முன்னோர்களுடைய முன்னோர்களுடைய அனைத்து தோஷங்களும் விலகி அவர்கள் சொர்க்க பிராப்தம் போவார்கள் என்பது ஐதீகம். காரிய சித்தி ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். இன்றைய தினத்தினுடைய என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் துவாதசி உடன் கூடிய பூராட நட்சத்திரம். ஸோ பூராட நட்சத்திரத்தில் செய்யத்தகுந்த காரியங்களான கணிதம் பயில, கடன் தீர்க்க, வியாதிஸ்தர்கள் குளிக்க, மாடு வாங்க இன்று சிறப்பான நாள். அதே போல் இன்றைய தினம் வந்து இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்க்கும்போது இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய தானியங்கள், ஆடு மாடு வாங்க விற்க, இது போன்ற விஷயங்கள் சுல சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை கிடைக்கும். நேர்களே, இன்றைய பன்னிரெண்டு ராசி பலன்களையும் சிறப்புகளையும் பார்த்தோம். தொடர்ந்து நேயர்களுடைய கேள்வி பதிலை பார்ப்போம்.
நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் பால்பாண்டி. ஸோ இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் மதுரையில் பிறந்திருக்காரு. ஸோ கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா ப்ரைவேட் வேலை மட்டும் கிடைக்குமான்னு இருக்காரு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் பட்டவர்த்தமாகவே நீங்கள் ப்ரைவேட் வேலையில் இருக்கீங்கன்றதும் தெரியுது. ப்ரைவேட் வேலை தான் தொடரும்ன்றதும் சொல்ல முடியும் எங்களால். மேரேஜ் ஆகலை, எப்போ நடக்கும், எனி தோஷம் இருக்கான்னு கேட்டிருக்காரு. உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு இயற்கையாகவே மேரேஜ் லேட்டாக தான் நடக்கும். ஸோ நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டில் தான் பிறந்திருக்கீங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து இப்போ இருபத்தெட்டு வயசு ஆகுது. ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபது, அடுத்த ஆண்டு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் நிச்சயமாக கல்யாணம் ஆகும். ஸோ இன்னும் காலையில் கல்யாணத்துக்கு ரெண்டு வருஷம் இருக்குது. நீங்கள் அதை பற்றி போகாமல் தொழிலை பற்றி கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் ஜூலைக்கு பிறகு நீங்கள் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஏப்ரல் எங்கேஜ்மெண்ட் நடந்தால் கூட நான் சொன்ன டைமில் செப்டம்பரில் கல்யாணம் ஆகும். ஸோ அதுக்கு என்ன காலம் இருக்குது, அதுக்காக ஓடிட்டு இருக்காதிங்க. ஸோ வேறு விஷயத்துக்காக நீங்கள் இந்த செலவு பண்ணலாம். ப்ரைவேட் வேலை தான் கிடைக்கும். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேர்களே, என்ற இரண்டாவது கேள்வியாளர் பெயர் ஹரிணி கே. சென்னையில் பிறந்திருக்காங்க. பத்தொம்போது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து இரவு பத்து மணி நாற்பத்தோரு நிமிஷம் திருமங்கலத்தில் பிறந்திருக்காங்க, மதுரை மாவட்டம். இவங்களுடைய கேள்வி, எனக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்கன்னா எப்படிப்பட்ட வரனும் அமையுமண்ணா, எந்த ஆண்டில் எனக்கு திரு திருமணம் நடக்குமண்ணா, மற்றும் வேலைவாய்ப்பு மேல் படிப்பு எப்படி இருக்கண்ணா, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமண்ணா, எத்தனை அண்ணம்மா, அம்மா அப்பா ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அண்ணா, என்னோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அண்ணா, மறுபடியுமா எப்பயும் ஏதோ மனசில் யோசனையிலே இருக்கண்ணா, இது நிவர்த்தி ஆகிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கண்ணா ப்ளீஸ். அம்மா நீ மொத்தம் பதினோரு தடவை அண்ணான்ட்டமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுமா. ஸோ உனக்கு வந்து வரன் வந்து இந்த ஆண்டு நிச்சயமாக கல்யாணம் ஆகுமா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் ஜூலை மாதத்தில் என்கேஜ்மெண்ட் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் செப்டம்பர் காலத்தில் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஸோ நீங்கள் தீவிரமாக வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஐயப்பன் கோயிலில் சுத்தமான நாட்களில் ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் ஏழாம் பாவ முனையில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பண்ணுறது சூரியன். அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் உத்தர நட்சத்திரத்தில் இருக்குது. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் ஐயப்பன். ஸோ அப்போ அந்த ஏழாம் பாவத்தை அவருடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ ஐயப்பன், ஐயனாரப்பன் இது போன்ற தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டு வாருங்க. சுத்தமான தினங்களில் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு கல்யாணம் ஆகுமா. ரெண்டாவது, எந்த ஆண்டு கல்யாணம் ஆகுனீங்க, இந்த ஆண்டு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி மேல் படிப்பு எப்படி இருக்குன்றீங்க. மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. படித்தாலும் அந்த படிப்பு உங்களுக்கு வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் பிரயோஜனமாகறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. அதனால் வேலைக்கே போகிறதுக்கு பாருங்கள். அம்மா அப்பாவோட ஆரோக்கியத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. இப்போ எதுவும் பெருசாக இல்லை. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஹாஃப்லேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் உங்களுடைய அம்மாவுக்கு உடல்நிலை கெட்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இப்போ எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, சரியாக சிந்தனை இல்லைன்றீங்க. உங்கள் ஜாதகத்தில் மனதுன்னு சொல்லக்கூடிய உருவமில்லாத உயிர், மனது அப்படின்னு அன்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானத்தை குறிக்கும். ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் தான் இந்த உணர்வுகளை குறிக்கும். அது மூன்றுமே சந்திரனுடைய கட்டுப்பாட்டு இருக்கிறதுனால முத்து மோதிரம் ஒன்று முத்து வாங்கி ஓப்பன் காஸ்டிங்கில் வெளியில் போடுங்கம்மா உங்கள் ஜாதகத்துக்கு. இது மற்றவங்களுக்கும் மனசு ப்ராப்ளமாக இருக்குன்னு போட்டிங்கன்னா நிச்சயமாக வேலை செய்யாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வே மாறும். ஸோ இவங்களுக்கு யார், ஹரிணி கே அவங்களுக்கு திருமங்கலத்தில் பிறந்தவங்களுடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் அதில் மூன்று பாவத்திலும் சந்திரனுடைய ஒன்று பார்வை, கிரகம் அல்லது நட்சத்திரம் இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் சந்திரன் தொடர்பு இருக்கிறதுனால முத்து மோதிரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாதிப்புகள் குறையுமா. நேர்களே, உங்களுக்கும் இது போன்ற கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற Adithya மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய கேள்விகளை இரண்டு கேள்வியை மட்டும் அனுப்பலாம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.